ஒரு படம் 1954இல் ஷூட்டிங் நடக்குது. பீம் சிங் டைரக்ட் பண்ணார். சிவாஜி கணேசன் வந்து ஹீரோ நடிச்சிட்டு இருக்கிறாரு. பாதி படம் வந்தோடனே இது ஏதாவது ஓரங்க நாடகம் ஒன்று சினிமாவில் போடலாமா, கதை கொஞ்சம் வீக்காக இருக்குது, ஓரங்க நாடகம் ஒன்று நம்ம சேர்த்தோம்னா நமக்கு சேஃபாக இருக்குது அப்படின்னு உடனே கலைஞர் தான் அதுக்கு வசனம் எழுதியிருக்காரு. கலைஞருக்கு ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு ஓரங்க நாடகம் போட்டால் பெட்டராக இருக்குது அப்படின்னு பீம் சிங் சொன்ன உடனே கலைஞர் சொல்லியிருக்காரு, கணேசுக்கு தெரியும் இந்த புறநானூறு தாயின்னு ஒன்று வந்து 1952 திமுக பிரச்சார மாநாடுகளில் நான் எழுதி கொடுத்து சிவாஜி பேசுகிற டயலாக் இருக்குது புறநானூறு தாயை பற்றி, அதை சிவாஜி பேச சொல்லி ஷூட் பண்ணிக்கானுக்காரு. ஆனால் சிவாஜி கிட்ட பீம்சிங் சொன்னார், நீங்கள் என்ன நடிச்சிருக்கீங்களாமா 6 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா. எது ஐயா வேர்த்து விறுவிறுக்க நான் போய் திமுக மாநாடுகளில் உயிரை கொடுத்துட்டு டயலாக் பேசுவேன். இந்த கலைஞர் வந்து எனக்கு சொல்லாமல் கொள்ளாமல் அது அம்மையப்பன் படம் எடுப்பார், அது வசந்த எஸ்எஸ்ஆருக்கு சீனை கொடுப்பார், எஸ்எஸ்ஆர் அந்த டயலாக் பேசுவார், அந்த படம் ஊற்றிட்டு போயிடுவேன், அந்த டயலாக் நானே பேசணுமா, வேலையை பார்த்து போங்கய்யா முடியாதுட்டாரு. உடனே பீம்சிங், யோ கணேஷ் கோச்சிக்கிறார் ஐயா, இரு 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 வரேன் இரு வரேன்ட்டு கலைஞர் அங்கே கோபாலபுரத்துலேருந்து புறப்பட்டு பாகி ஸ்டுடியோ போகிறாரு. அங்கேருந்து போனால் கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர். எஸ்எஸ்எல்சி அவர் எழுதலை, நல்ல ஞாபகத்துக்கு, கலைஞர் எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணல, யாராவது நம்பிடாதீங்க, அவரே எங்கிட்ட சொல்லியிருக்காரு, எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணல, ஏமாற்றிட்டாராமா, பாஸ் பண்ணால் ஐஏஎஸ் படிக்க வைப்பாங்க, நமக்கு வேண்டான்னு இவர் எஸ்எஸ்எல்சி படிக்காதாங்க. அந்த மனுஷன் இங்கிருந்து இந்த 4 கிலோமீட்டர் போகிறது கூட புறநானூறு தாயை பற்றி ஒரு பாட்டு யோசிக்கிறான். இந்த பாட்டு யாராவது ஒரு 2 வரி சொன்னீங்கன்னா பாக்கெட்டில் காசு வச்சுருக்கேன் பாருங்கள், காசு வச்சுருக்கிறேன், 1000 ரூபாய் இப்போவே கொடுக்குறேன், 2 வரி சொன்னால் கூட போதும். இது கண்டிப்பாக சொல்ல வாய்ப்பு இருக்குது, சொன்னால் 1000 ரூபாய் இப்போ மேடையில் கொடுத்துறேன். கெடுக சிந்தை கடிதுவள் துணிவே முதின் மகளிர் ஆதல் தகுமே மேனாள் உற்ற செல்விற்கிவள் தன்னை யானை எரிந்து களத்துடைந்தனனே நெருநல் உற்ற செல்விற்கிவள் கொழுநன் பெருநிறை விளங்கி ஆண்டுபட்டனனே இன்றும் செருப்பலை கேட்டு விருப்புற்று மயங்கி வேற்கை கொடுத்தும் எழுதி வித்துடி பார்மை குடுமி என்ன நீவி ஒரு முகம் நல்லது எல்லோடு செருமுகம் நோக்கி செல்கிற விடுமே. என்னது கைதட்டா போதாப்பா, யாரா சொல்லுங்கப்பா, காசு கொடுக்குறேன். மீசக்காரர் பெரிய பெரிய மீச வச்சுருக்காரு, அவருக்கு கையை போகுது, சொல்லுங்கப்பா யாரா சொல், அது போயிட்டு போகுது. பாட்டு தான் முழுவதும் அர்த்தமாக சொல்லு, என்ன இந்த பாட்டு அர்த்தம் என்ன அதான் தெரியுமா? இதை இந்த மனுஷன் எழுதலாம். எஸ்எல்சி ஃபெயில் ஆன ஆள் இப்போ நான் சொன்ன பாட்டு ஒக்கூர் மாசாத்தி எழுதுன பாட்டு. இது என்ன அர்த்தம்னா, போர் நடந்துட்டு இருக்குது, போர் பிறகு அப்பங்காரன் போருக்கு போகிறான். அப்பங்காரில் ஒரு 60-70 வயசு தாங்கின ஆள். போருக்கு போனால் ஒரு நாள் சண்டை போட்டான், அன்றைக்கி சாயங்காலமாக அப்பன் செத்து போயிட்டான். வயசான ஆள் தானே, சாயங்காலம் அப்பன் செத்து போயிட்டான். ஊருக்கு போன வீட்டுக்காரன் வந்தால், வீட்டுக்காரன் 30-35 வயசுக்கு வீரியமான பையன் வீட்டுக்காரன் வந்தோடனே மாதிரி போருக்கு போய் எங்கள் அப்பா செத்து போயிட்டாரு, நீ இங்கே போயிட்டு போனால் இதான் நான் போகிறேன்னு இந்த ஆள் போருக்கு போனான். சின்ன வயசு ஆள் ஸ்ட்ராங்காக சண்டை போட்டு 4 நாள் சண்டை போட்டால் 4 நாளைக்கு இவரு செத்து போயிட்டார். இப்போது நாடுன்னு ஒன்று நல்லா இருந்தால் தான் நம்ம வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியும். அப்போ வீடு எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? நாடு நல்லா இருக்கும். நாட்டை காப்பாற்ற வரும்போது கடைசியாக வீட்டிலேருந்து ஒரு 10 வயசு பையன் அந்த 10 வயசு பையன் பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆலமரத்தில் வாத்தியார்ட்ட படிச்சிருக்கான். அந்த பையனை கூட்டி வந்து, மகனே வீட்டில் உங்கள் ஒப்பாராயும் போயிட்டான், உங்கள் ஒப்பனும் போயிட்டான், போருக்கு நீ போயிட்டு வான்னு சொல்லி அந்த 10 வயசு பையன்கிட்ட ரத்த காவியோடு வாள் கொடுத்து போயிட்டு வா மகனே என்று அனுப்பினான்கிறது தான் நான் சொன்ன பாட்டுக்கு அர்த்தம். அது இந்த மனுஷன் எழுதுறான் சார், கலைஞர் எழுதியிருக்கேன் சார், எல்லா சார் எழுதியிருக்கேன் சார். காவிரி தந்த தமிழகத்து புதுமணலில் களம் அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பது என்று இந்து போல் போர் தொடுத்துக் கொண்டிருந்த நாள். அந்நாளில் ஓர் களத்தில் தாய் நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தா தந்தை என்ற செய்தி கேட்டு தணல் மீள் மெழுகானாள் தமிழகத்து கிளியுறுத்தி. அனல் போலும் கண்ணுடனே அயலூர் சென்றிருந்தவள் கணவனும் வந்துட்டான். புனல் போக்கும் விழியாலே அவள் போர் செய்தி தந்திட்டாள். தந்தை களம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான். இல்லை என்பார். முல்லைசூழ் இந்நாட்டு படையில் ஓர் வீரர் குறைந்திட்டால் நல்ல உடையில் ஓர் கிழிசல் வந்தது போலன்றோ, இனி தடையின்றி நுழைவரே பகைவர் என எண்ணினேன், அடைபட்ட கண்ணீர் அடை உடைத்தது அத்தான் என்றாள். அவன் புகை விட்டு கிளம்பும் ஒரு புலி என்ன, புகை விட்டு குமுறுமறி மலை என்ன, பகை வெட்டி சாய்க்கும் வாளெடுத்தான், சூழெடுத்தான், சுடர்முகம் தூக்கினான். சுக்கு நூறுதான் சூழ்ந்து வரும் பகை என்றான். நாடு மீட்காமல் வீடு திரும்பேன் என்றான். நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திருக்க கண்ணே என்றாள். திரும்பி வருவேனோ இல்லையோ, எதற்கும் இப்போது ஒரு முத்த இந்தா திரும்பி என்றான். கொடுத்தான். பின் பகைவர் மீது தொடுத்தான் பாணம். போர் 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 என முழங்கிற்று முரசொலி. பார் பார் பார், அந்த பைங்கிளியின் உரிமையாளன் பகைவர் மீது பாய்ந்து கொல்லும் வீரம்பார் என்று பட்டாள தோழரெல்லாம் வியந்துரைத்தார். அந்த கட்டாணி வித்தாலும் கண் வழியே சிந்திட்டால் களத்தினிலே அத்தானுக்கு அடுக்கடுக்காய் குவிந்து வரும் வெற்றிகளை கேட்டுவிட்டு கோட்டைகள் விடுபட்டன, எதிரின் குதிரைக்கால்கள் உடைபட்டன, வேழப்படை முறிபட்டது, வேல்கள் பொடிபட்டன, எம் கொத்தவன் படை கொட்டும் பேரிகை கோடையில் என கேட்குது கேட்கிற குதித்திட்டாள். புதுப்பெண் அமைத்திட்டார். வீரர்கள் வந்தனர், வெற்றி கணவருக்கு எனர் வேந்தர் தூது வந்தனர், வாழ்த்துக்கள் வழங்கினர். வீட்டோட்ட தோழிகள் வந்தனர், வெற்றி நீட்டோரை வாசித்து மகிழ்ந்தனர். அந்த அழகி ஆனந்த கண்ணீர் பொழிந்தாள். அப்போது ஏனிந்த மைந்தன் வந்தானோ இளவு சேதி சொல்வதற்கு, என்னருமை பெண்பாவாய் கண்ணல்ல கலங்காதே களச்செய்தி கடைசி செய்தி கேளென்றான். அந்தோ மாவிலை தோரணம் கட்டி மண விழா மேடைதன்னில் வாழ்விலே ஒன்றானோம் என்று சொன்ன கண்ணாளன் மார்பிலே வேல் தாங்கி நல்ல சாவிலே வீழ்ந்து விட்டார். ஆவிதான் போனபோதும் உயிர் வாழும் ஆரணங்கு அச்சட்ட தமிழ் பதுமை. பூவி அழுதாள். கொத்தான மலை இந்த குடும்பம் அதை கொத்தாமல் கொத்திவிட்ட கொடும் சாவை பழித்தாள், இழித்துரைத்தாள். இது என்ன மிச்சம் கனி அழுகி போனதென்றும் கதறி அழுதாள். பனிவெல்லும் விழிகாட்டி பனவெல்லம் மொழி உரைத்து பள்ளியலை கவி பாடும் நாடெல்லாம் மண்தானோ, இனி இது தூங்காத கண்தானோ என அழுதாள். அத்தானின் பிணம் கிடக்கும் களம் நோக்கி தொழுதாள். சோகத்தால் வீழ்ந்துவிட்ட அவள் காதில் வெற்றி வேகத்தால் பகைவர் தட்டும் போர் முரசம் பட்டதுதான் தாமதம், கெட்டதுதான் கெட்டதும் கூடி முழுவதுமே பட்டொழிந்து போகட்டும் என்றாள். மட்டுதான் புகழ் கொண்ட நாட்டுக்கே இந்த வீட்டுக்கோ வாழ்வீர் என்றாள். வட்டினால் நாடி பார்க்கும் விதம் கொண்ட தமிழ்நாட்டு மாதரசி தொட்டிலே இட்டு தான் வளர்த்த தூய செல்வன் அட்டி எண்ணி கல்வி இருக்க ஆரம்பத்தடி ஆசானம் சென்று நினைவு கொண்டாள். அங்கு சென்றாள். அம்மா என பாய்ந்தான் அழகுமிகு மழலைமொழி அன்பு தங்கம். அப்பா தாத்தா ஊர் திரும்பினாரோ என்றான். திரும்பி வந்து சாவூர் சென்று விட்டார். கரும்பே நீயும் வா என்று அழைத்தான். என்ன வாங்கி வந்தான் என்றான். மானம் மானம் அழியாத மானம் என்றாள். மகனே அதை சுவைக்க நீயும் வருக என்றாள். வந்து விட்டான் குலக்கொழுந்து. குடும்ப வளர்த்து எரிகின்று கொண்டே கூறுகிறாள், எதிரி என்னும் படையெடுப்பால் நம் குடும்பம் தலையுதிர்ந்து விட்ட மரமாகி போந்தடா தம்பி. கவலை இல்லை, களம் சென்றார் மாண்டார், ஆனாலும் இந்த நிலமுள்ள வரையில் மானங்காத்தார் என்ற பெயர் கொண்டார். என் மகனே நீயும் தோளிலே பலமுள்ள வரையில் பகை சாடு, பரணி பாடு, இது உன் தாய் திருநாடு, உடனே ஓடு என்று தாவி அணைத்து தளிர் மகன் தன்னை சீவி முடித்து சிங்காரித்து இரத்தக்காய் பெற்ற வாழ் கொடுத்து சென்று வா மகனே செருமனை நோக்கி என்று வாழ்த்தி விட்டாள் அந்த திருவிழுத்த தாய். எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? இந்த டயலாக்கை எஸ்.